வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, திருச்சியிலிருந்து காரைக்கால் போகிறதுக்கு ரயில்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. அதில் ஒரு குறிப்பிட்ட ரயிலுக்கு மாற்றம் அப்படிங்கிறத செஞ்சுருக்காங்க. வருகிற மே 28ஆம் தேதி தொடங்கி, அதாவது நாளையிலிருந்துன்னு வைங்களேன், 28, 29, 30, 31 மற்றும் ஜூன் 1 ஆகிய 5 நாட்களுமே இந்த ரயிலானது திருச்சியிலிருந்து நிச்சயமாக புறப்படும். இந்த ரயிலில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் காரைக்கால் போகுமா அப்படின்னு கேட்டால் காரைக்கால் போகாது. திருவாரூர் வரைக்கும் தான் இந்த ரயிலானது செல்லும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. ஆமாம், ட்ரெயின் நம்பர் 06780 அப்படிங்கிற நம்பரில் தினமுமே திருச்சியிலிருந்து காலையில் 10:40 மணிக்கு புறப்படக்கூடிய, 10:45 மணிக்கு புறப்படக்கூடிய டெமோ ரயில். இந்த ரயிலானது தினமுமே பிற்பகல் 2:30 மணிக்கு காரைக்காலை சென்றடையும். பெரும்பாலான பகுதிகள், அதை சுற்றியுள்ள பகுதிகள் என்று பல்வேறு பகுதி மக்கள் இந்த ரயிலை பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த ரயிலானது திருவாரூர் வரைக்கும் மட்டும்தான் இயக்கப்படும். திருவாரூரிலிருந்து நாகப்பட்டினம், அங்கிருந்து காரைக்கால், இந்த பகுதியில் செல்லக்கூடிய மக்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நிச்சயமாக இந்த ரயிலானது இந்த 5 நாட்களுக்கு காரைக்காலுக்கு செல்லாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 06779 அப்படிங்கிற நம்பரில் 3:10 மணிக்கு காரைக்காலிலிருந்து திருச்சி நோக்கி செல்லக்கூடிய கடைசி ரயில் இந்த ரயில் அப்படின்னு வச்சுக்கலாமே. இந்த ரயிலானது, அதாவது திருச்சி வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில் தான் இது கடைசி ரயில். ஆனால் அதற்கடுத்து காரைக்கால் எர்ணாகுளம் ரயில் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கிறது. இது முன்பதிவு செய்யப்படாத ரயில். 3:10க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது 7:30 மணிக்கு திருச்சிராப்பள்ளி ஜங்ஷனை வந்தடையும். இந்த ரயிலும் 28, 29, 30, 31 மற்றும் ஜூன் 1 ஆகிய நாட்களில் காரைக்காலில் இருந்து நிச்சயமாக புறப்படவே புறப்படாது. ஏன்னா திருவாரூர் வரைக்கும் மட்டுமே இந்த ரயில் இயக்கப்படுறதுனால மீண்டும் திருவாரூரில் இருந்து தஞ்சாவூர் வழியாக திருச்சி நோக்கி செல்லக்கூடிய ரயிலாகத்தான் இந்த 5 நாட்களும் இந்த ரயில் இருக்கும். அதனால அதிகாலையில் செல்லக்கூடிய ரயிலை நிச்சயமாக பயன்படுத்தி நம்ம காரைக்காலுக்கு போயிட முடியும். இந்த 10:45 ட்ரெயினை பிடிச்சி நம்ம காரைக்காலுக்கு போய் திருநள்ளாறு இந்த மாதிரி முக்கியமான சுற்றுலா தலங்களை தரிசிப்பதற்கு வாய்ப்பே இல்லை இந்த 5 நாளில் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.